வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலைங்க. ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கிணறு, ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க முடியும். தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. ஒரு கரிசல் மண் பூமி தாங்க. நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது இந்த இடத்துல விவசாயம் பண்ணுறதோ இல்லை பண்ணை வைக்கிறாப்புல இருந்தாலோ ஃபேக்ட்ரி கட்டுற மாதிரி இருந்தாலும் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். கிணத்துலேயும் தண்ணி இருக்குதுங்க. மோட்ரு போட்டு நீங்கள் இந்த இடத்துக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கரோட விலை அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். இப்போ இந்த இப்போ இருக்க காலகட்டத்துக்கு சென்டு அஞ்சு லட்சத்துக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் நான் கொண்டு வந்திருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. மொத்தமாக நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குதுங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம். கிணறு இருக்குது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அது கூட நீங்கள் மோட்ரு மட்டும் நீங்கள் ரெ ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இடத்துக்கு தண்ணி மேலேயே வந்துடும். நல்லா வசதியாக இருக்குதுங்க. ஃபுல்லாகவே கரிசல் மண் பூமி தான். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டப்பிடாரம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வருதுங்க. மொத்தமாக நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவலில் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன் நண்பர்களே. டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லாட்டி ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம்ட்டு டைட்டில் இருக்கும் பாருங்கள். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். இதில் உங்களுக்கு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா டைரெக்டாகவே நீங்கள் அந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் இருக்குதுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.